வருகிற பிப்ரவரி எட்டாம் நாள் கடலூரில் மிகப்பெரிய வெற்றி மாநாடு நடைபெறவுள்ளதாக கூறியுள்ள I J K நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர், சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவுடன் தான் கூட்டணி எனவும் குறைந்தது ஆறு தொகுதிகளை எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
செங்கற்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக வளாகத்தில் I J K மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், பொருளாளர்கள் உள்ளிட்ட முதன்மை நிர்வாகிகள் உடனான கலந்தாய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் I J K நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர், கட்சியின் தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து, பொதுச் செயலாளர் சண்முகம் உள்ளிட்ட முதன்மை நிர்வாகிகள் கலந்து கொண்டு அரசியல் நிலவரங்கள் மற்றும் கட்சியின் எதிர்கால திட்டங்கள் குறித்து விரிவாக கருத்தாய்வு மேற்கொண்டனர். பின்னர் டாக்டர் பாரிவேந்தரும் டாக்டர் ரவி பச்சமுத்துவும் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது I J K தொடங்கப்பட்டு பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைந்து தற்போது பதினாறாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளதாகவும், தாங்கள் கட்சி தொடங்கிய நாளிலிருந்து கட்சியின் கொள்கைகளை தொடர்ந்து கடைபிடித்து வருவதாகவும் டாக்டர் பாரிவேந்தர் கூறினார். குடும்ப ஆட்சி அகற்றப்பட வேண்டும், இலவசங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதே தங்கள் கட்சியின் அடையாளம் என கூறிய டாக்டர் பாரிவேந்தர், சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜகவுடன் தான் கூட்டணி எனவும் குறைந்தது ஆறு தொகுதிகளை எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் அன்று கொள்கையாக சொன்னதைத்தான் இன்றைக்கு பல பேர் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறார்கள். குடும்ப ஆட்சி ஆற்றப்பட வேண்டும், இலவசங்கள் தவிர்க்கப்பட வேண்டும், பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கப்பட வேண்டும், டாஸ்மார்க் மூடப்பட வேண்டும், விவசாயத்தில் குடும்பத்தில் பிறந்த ஒருத்தன் நாடாள வேண்டும் போன்ற கொள்கைகளை கொண்டது தான் இந்த ஜனநாயக கட்சி. இந்த கொள்கை அடிப்படையில் தான் நாங்கள் தொடர்ந்து ஒரு தேசிய கட்சியுடன் முன்னுரிமை கொண்டு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு தொடர்ந்து நாங்கள் தோழமையில் இருக்கிறோம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் இவர்களோடு தான் இருக்க நாங்கள் விருப்பப்படுகிறோம். அவர்களும் அதை வரவேற்பார்கள் என்று எண்ணுகிறேன். அந்த வகையில் மிக விரைவிலேயே எங்களுக்கான தொகுதிகளை அவர்கள் ஒதுக்குவார்கள், நீங்களும் அறிவீர்கள். இந்த நிலையில் எல்லா கட்சிகளைப் போல தேர்தலுக்கு முன்னால் முன்னால் ஒரு மாநாடு போடுவார்கள். அவர்களைப் போலவே நாங்களும் ஒரு மாநாட்டை பிப்ரவரி பிப்ரவரி எட்டாம் தேதி கடலூரில் ஒரு மாநாடு, அதற்கான தயாரிப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான கூட்டங்களும் எங்கள் கட்சி ம மக்களிடையே நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனால் உறுதியாக இந்த மாநாடு மிக பெரிய வெற்றியாக அமையும், அமையப் போகிறது. மக்களால் பேசப்படுகிறது, பத்திரிகை பத்திரிகைகளால் பேசப்பட ஒன்றாக இருக்கும். ஒரு ஆறு தொகுதி எய்ம் பண்ணியிருக்கோம். முன்ன பின்ன அதை பற்றி நாங்கள் இதால் எங்கள் தோழமை தான் முக்கியம் ஒழிய, அதனால் முன்ன பின்ன எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் தோழமை தொடரும்.